Question number seven, A என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம், B என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் C என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க. Question number one, A intersection B cross C சமம் A cross C intersection B cross C. Second question, A cross B minus C சமம் A cross B minus A cross C. இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? A is equal to எட்டை விட குறைவான இயல் எண்கள், B சமம் எட்டை விட குறைவான பகா எண்கள், C சமம் இரட்டை பகா எண்களின் கணம் அப்படின்னு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? A intersection B cross C சமம் A cross C intersection B cross C சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சிருக்கணும்? That is A தெரியணும், B தெரியணும், C தெரியணும், அடுத்தது A intersection B தெரியணும், அடுத்தது A cross C தெரியணும், அடுத்தது B cross C தெரியணும். ஓகேவா? அப்படின்னா தான் இதெல்லாமே பண்ண முடியும். ரைட், இப்போ என்ன பண்றோம்? ஸோ அதுக்கு நம்மளுக்கு இயல் எண்கள்னா முதல்ல என்னன்னு தெரியணும். ஏன்னா ஏல தான் என்ன இருக்கு? இயல் எண்கள் இருக்கு. அந்த இயல் எண்களும் எப்படி இருக்குன்னா எட்டை விட குறைவா இருக்கும் அப்படிங்கிறாங்க. பேசிக்கா நமக்கு இயல் எண்கள்னா என்னன்னு தெரியும். That is ஒன்று ரெண்டு மூணுல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்ப அப்படியே போய்கிட்டே இருக்கும். எட்டை விட குறைவு அப்படின்னா எட்டு இருக்கக்கூடாது, அப்படிதானே? அப்ப எட்டை தவிர்த்து, அதாவது எட்டுக்கு மேல இருக்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் நம்ம வந்து இங்க இருந்து எழுதணும். ஸோ என்னெல்லாம் வரும் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகேவா? இது எல்லாமே இந்த செட்டுக்குள்ள இருக்கும். ஓகே, ரைட். நெக்ஸ்ட் என்ன இருக்குது பாருங்க. இப்போ பகா எண்கள், பகா எண்கள் தான் இங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்னு பதிமூணு பதினேழு இப்படின்னு நான் போயிட்டே இருக்கும். அது கோடி கணக்குல இருக்கு. பட் அதுல இருந்து அவங்க என்ன கேட்கறாங்க? பிங்கிற செட்டுக்குள்ளார எட்டை விட குறைவான பகா எண்கள் தான் இருக்கணும் அப்படின்னாங்க. அப்ப எதெல்லாம் வரும்? That is so எட்டை விட குறைவு அப்படின்னா ஸோ இங்க ஏழு வரைக்கும் தான், அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் தேவையில்லை. அப்ப என்னெல்லாம் எழுதலாம்? That is ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ரைட். அடுத்தது இப்ப இரட்டைப்படை பகா எண்களின் கணம் அப்படிங்கிறாங்க. ஸோ இருக்கிறதுலயே பகா எண்ணுடைய அந்த டோட்டல் இதுலயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு மட்டும்தான் இரட்டைப்படை, மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒற்றைப்படையில தான் இருக்கும். அப்போ இதுக்கு உண்டான ஆன்சர் என்னன்னு எழுதணும்? That is ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ நம்ம கிட்ட ஏபிசி எல்லாம் கிடைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த சம போடலாம். போடுறதுக்கு முன்னாடி இங்க ஒரு கண்டிஷன் பாருங்க. இப்போ இந்த சமத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறத நான் எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இதை நான் ஆர்ஹெச்எஸ், அதாவது right hand side left hand side அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். எல்ஹெச்எஸ்னா left hand side, left hand சைட்னா இது இது ஃபுல்லா. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பியை பார்க்கணும். அதை இங்க ஏ இன்டர்செக்ஷன் பியை பார்த்துட்டு அடுத்தது என்ன பண்ணணும்? சியை வச்சு நம்ம அதால நம்ம கிராஸ் பண்ணணும். பட் எல்ஹெச்எஸ் என்ன பண்ணணும்? ஏ கிராஸ் சி ஃபர்ஸ்ட் பார்த்துடணும், அப்புறம் பி கிராஸ் சி செகண்ட் பார்க்கணும், அதுக்கப்புறம் இது ரெண்டுக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய இன்டர்செக்ஷனை பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ ப்ரொசீஜர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஃபர்ஸ்ட் எல்ஹெச்எஸ் எடுத்துக்க போறேன். ஓகே, ரைட். இப்போ எல்ஹெச்எஸ் பாருங்க, நான் எழுதுறேன். எல்ஹெச்எஸ்க்கு பதிலாக என்ன எழுதலாம்? That is A intersection B cross C தானே. ஃபர்ஸ்ட் நான் என்ன பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன்? That is A intersection B தானே. ஓகே, இப்போ ஏ எழுதுங்க. ஏ என்னது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் இருந்துச்சு. ஓகே, இன்டர்செக்ஷன் பி என்னது? That is ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகே, இப்போ இது ரெண்டுல எது பொதுவாக இருக்கு பாருங்க. That is இங்கே வந்து சின்ன நம்பர்ஸ் இங்கே தானே இருக்குது. இப்போ ரெண்டு பாருங்க, ரெண்டு இங்கே இருக்கு. அடுத்தது மூணு இருக்கான்னு பாருங்க, எஸ் இருக்கு, ரெண்டுலையுமே இருக்கு. அடுத்து நாலு, நாலு இல்லை விட்டுருங்க.
அஞ்சு இருக்குதா? எஸ், இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் ஆறு இருக்கா? இல்லை. ஏழு இருக்கா? எஸ், எல்லாம் ஏழும் இருக்குது. ஓகேவா? அப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக வருது? That is ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இது வந்து என்னது? A intersection B. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்? ஏ இன்டர்செக்ஷன் பி கிராஸில் போயிட்டு சிஏ போடணும். ஓகேவா? That is இப்போ ஏ இன்டர்செக்ஷன் பிக்கு பதிலாக ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இன் கிராஸ் போடுங்க. சி என்னது? இங்கே பார்த்துருக்கோம்ல, that is ரெண்டு. ஓகே, அதை எழுதுங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? இதை ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகே, ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ரெண்டை கிராஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ இந்த கணத்தில் ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஓகே ரைட். இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ நான் இப்போ அதனுடைய லிஸ்ட்டை நான் எழுதுறேன் பாருங்கள். That is A intersection B cross சியில் என்னெல்லாம் இருக்கும்? That is so ரெண்டுக்கு ரெண்டு, ரெ மூணுக்கு ரெண்டு, நா அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு. ஓகேவா? இங்கே எழுதுங்க. ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அடுத்தது என்னது? ஏழுக்கு ரெண்டு. ஓகே ஓகே, இது எல்ஹெச்எஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்? ஸோ ஆர்ஹெச்எஸ் பார்க்கணும். இப்போ ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? A cross C intersection B cross C. ஓகேவா? அப்போ அது ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ஏ கிராஸ் சி இல்லையா? ஸோ நான் அதான் இப்போ இங்கே பார்க்க போகிறேன். That is A cross C எழுதிக்கோங்க. ஸோ ஏ என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே ரைட், கிராஸ் பண்ணுங்க. எது கூட? சி. சி என்னது? ரெண்டு மட்டும்தான். ஓகேவா? இப்போ பாருங்க. ஸோ இதை எப்படி எழுதுவோம் நம்ம? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. நீங்கள் இப்படி எழுதினாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக இங்கேருந்து நீங்கள் இப்படி ஸோ இந்த ஒன்றுக்கு ரெண்டு இப்படி கூட நீங்கள் எழுதலாம். அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு அப்படி கூட நீங்கள் எழுதிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? இது நான் இது பிகினர்ஸ்க்காக தான் இப்படி போடுறேன். ஓகே ரைட். அப்போ என்ன ஆகும் பாருங்க. That is இப்போ ஒன்றுக்கு ரெண்டு, அப்போ ஒன்றுக்கு ரெண்டு, அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு. ஓகேவா? ஸோ அப்போ அதை எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம் இங்கே. ஸோ அப்போ ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அடுத்தது அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு. ஓகேவா? இதோட முடியுது. அப்போ இதோட க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்கணும்? பி கிராஸ் சி தானே பார்க்கணும். ஓகேவா? ஸோ அப்போ அதுதான் நான் இங்கே எழுத போகிறேன். That is பியும் சியும் கிராஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? பி என்னது? That is ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அடுத்தது கிராஸ் பண்ணுங்க. எது? சி என்னது? That is ரெண்டு. ஓகேவா? ஸோ இப்போ இதை எழுதுங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு செட்டாக வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு இப்படி போட்டுக்கலாம். பி கிராஸ் சியில் என்ன மாதிரி லிஸ்ட் அவுட் கொடுக்கலாம்? That is ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு. அப்போ ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அடுத்தது ஏழுக்கு ரெண்டு. ஓகேவா? எல்லாமே போட்டாச்சு. இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? ஸோ நம்ம மேலே பார்த்துருந்தோம் இல்லையா, ஆர்ஹெச்எஸ்னால என்ன பார்க்கணும்? ஏ கிராஸ் சியும் பி கிராஸ் சியும் பார்க்கணும் தானே. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கே கீழே A cross C, A cross C already இங்கே பார்த்துருக்கோம் இல்லையா? அது ரெண்டுக்குமே பொது தானே இன்டர்செக்ஷன். இப்போ ஆக்சுவலாக இன்டர்செக்ஷன் அப்படிங்கிறது பொது தானே. ஸோ அப்போ அதுதான் பண்ண போகிறோம். ஸோ நான் இங்கே எழுதுறேன் பாருங்கள். அது ஒரு பெரிய லிஸ்ட்டாக இங்கே எழுதிக்கிறேன். A cross C intersection B cross C. Okay, இப்போ இது ரெண்டுல எது பொதுவாக இருக்குது பாருங்க. ஏ கிராஸ் சி இங்கே இருக்குது. ஓகே, ஏ கிராஸ் சி இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அடுத்து பி கிராஸ் சி இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ரைட். இப்போ இது ரெண்டுலையுமே பொதுவாக என்ன இருக்குது? That is ஒன்று கமா ரெண்டு இருக்கா? இங்கே இல்லை. ரெண்டு கமா ரெண்டு எஸ் இருக்குது. ரெண்டுலேயுமே ரெண்டு கமா ரெண்டு இருக்குது. ஓகே, அடுத்தது என்ன இருக்குது? மூணு கமா ரெண்டு இருக்குதா? இல்லை.
அடுத்து மூணு கமா ரெண்டு இருக்கா? எஸ் இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்குது. நாலு கமா ரெண்டு இல்லை, அஞ்சு கமா ரெண்டு இருக்குது, எழுதிக்கோங்க. அடுத்தது ஏழு கமா ரெண்டு இருக்குது. Okay right. So இப்போ இதெல்லாம் தான் வந்து இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வரும். ஓகேவா? அப்போ நம்ம இங்கே எழுதிக்கலாம். That is என்னெல்லாம் வருது பாருங்கள். ஸோ ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு அண்ட் ஏழு கமா ரெண்டு. ஓகே, இதான் நம்மளுக்கு என்னது? ஆர்ஹெச்எஸ். ஓகேவா? ஸோ நான் இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா? ஆக்சுவலாக இங்கே நம்ம எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸையும் கம்பேர் பண்ணணும். பாருங்கள், எல்ஹெச்எஸ் என்ன வந்துச்சு? That is ரெண்டு கமா ரெண்டு இருந்துச்சு. இப்போ அதுவே இங்கே இருக்குது. ஆர்ஹெச்எஸ்லேயுமே ரெண்டு கமா ரெண்டு இருக்குது. அடுத்தது என்ன இருக்குது? மூணு கமா ரெண்டு இருக்குதா? அப்போ அதுவும் ஆர்ஹெச்எஸ்ல இருக்கா பாருங்க, எஸ் இருக்குது. அடுத்தது அஞ்சு கமா ரெண்டு இருக்கா? எஸ் இருக்குது. அடுத்து ஏழு கமா ரெண்டு இருக்கா? எஸ் இருக்குது. அப்போ அதுலேருந்து என்ன சொல்லலாம் நம்ம? L H S equal to R H S. எனவே A intersection B cross C சமம் A cross C intersection B cross C என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிருங்க. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்க? A cross B minus C சமம் A cross B minus A cross C. A தெரியும் ஒன்ல இருந்து ஏழு வரைக்கும், பி வந்து ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, அடுத்து சிங்கிறது ரெண்டுன்னு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி எடுப்போம்? இதை வந்து எல்ஹெச்எஸ் சமத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எல்ஹெச்எஸ்னா சமத்துக்கு அந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடும் காட்டினா போதும் தானே சமம்னு. ஓகே, இப்போ இந்த எல்ஹெச்எஸ் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? பி மைனஸ் சி பார்க்கணும். அதுக்கப்புறம் போயிட்டு A cross B minus C பண்ணணும். ஓகே ரைட், இது செகண்ட் ஸ்டெப். ஓகே, அடுத்து எல்ஹெச்எஸ் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி பார்த்துடணும். அப்புறம் வந்து ஏ கிராஸ் சி பார்த்துட்டு அப்புறம் இது ரெண்டையுமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஓகேவா? இந்த ப்ரொசீஜர்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம எல்ஹெச்எஸ் பார்க்கலாம். That is இப்போ எல்ஹெச்எஸ் போடுறேன் பாருங்க. ஸோ எல்ஹெச்எஸோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? That is இப்போ பி மைனஸ் சியை பார்க்கணும். ஓகேவா? பி மைனஸ் சினா என்ன? That is இப்போ பியோடைய அந்த செட்டில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எழுதிக்கோங்க. மூணு அஞ்சு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகே, இப்போ மைனஸ்ல சி என்னது? ரெண்டு. ஓகே, அதாவது பி மைனஸ் சினா என்ன இருக்குன்னா பியில் இருக்கணும், ஆனால் சியில் இருக்கக்கூடாது. பாருங்க, பியில் ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இருக்கு, ஆனால் சியில் வந்து ரெண்டு இருக்கு. அப்போ நிச்சயமா இந்த ரெண்டு இங்கே இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கிறது? That is மூணு அஞ்சு ஏழு. ஓகேவா? ஸோ இதுதான் பி மைனஸ் சி. அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? ஏவோட கிராஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து A cross B minus C. Okay, இப்போ எல்ஹெச்எஸ் பார்க்கறதுக்கு ஏ அப்படியே எழுதிட்டேன் ஒன்னுல இருந்து ஏழு வரைக்கும். அடுத்து பி மைனஸ் சியும் எழுதிட்டேன் மூணு அஞ்சு ஏழுன்ட்டு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஸோ அதனுடைய செட்டை பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ என்ன எழுதலாம்? That is equal to A cross B minus C. Okay, என்னெல்லாம் வரும் பாருங்க. That is இப்போ செட் ப்ரைஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ என்னெல்லாம் எழுதலாம்? ஸோ ஒன்றுக்கு மூணு, அடுத்து ஒன்றுக்கு அஞ்சு, அடுத்து ஒன்றுக்கு ஏழு. ஓகேவா? ஸோ அதை எழுதுங்க. ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, அடுத்தது ஒன்றுக்கு ஏழு. ரைட். அடுத்தது என்னது? ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஏழு. அப்போ ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, அடுத்து ரெண்டுக்கு ஏழு. ரைட். அடுத்து என்ன? மூணுக்கு மூணு. நீங்கள் நல்லா பாருங்களேன், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரும். இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் செட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரும். செகண்ட்ல பார்த்தீங்கன்னா அதே நம்பர்ஸ் தான் திருப்பி திருப்பி வரும். இந்த இடத்துல பாருங்க, மூணு மூணு மூணுன்னா மூணு மூணு தான் கீழே வரும். அதே போல் இங்கே அஞ்சு அஞ்சுனா அஞ்சு அஞ்சு தான் கீழே வரும். அடுத்து இங்கே ஏழு ஏழுனா ஏழு ஏழு தான் செகண்ட்ல கீழே வரும். ஓகேவா? அது இந்த செட்லேருந்து வந்திருக்கும். ஸோ அதை நல்லா கவனமாக நீங்கள் எழுதும்போது இதெல்லாம் மனசில் கவனத்தில் வச்சுட்டு எழுதுங்க. ஓகே ரைட், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணுக்கு மூணு, அப்புறம் மூணுக்கு அஞ்சுன்னு அப்படியே எழுத ஆரம்பிச்சிடறேன். அப்புறம் மூணுக்கு ஏழு, அடுத்தது நாலுக்கு மூணு, நாலுக்கு நாலு, நாலுக்கு அஞ்சு, அடுத்து நாலுக்கு ஏழு, அடுத்தது அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு அஞ்சு, அடுத்தது அஞ்சுக்கு ஏழு.
ஆறுக்கு மூணு, ஆறுக்கு அஞ்சு, அடுத்தது ஆறுக்கு ஏழு. ஓகே, அடுத்தது என்ன வரும்? ஏழுக்கு மூணு, ஏழுக்கு அஞ்சு, அடுத்தது ஏழுக்கு ஏழு. ஓகேவா? இதெல்லாம் வந்து இந்த செட்டுக்குள்ள வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம்? ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் என்ன? A cross B minus A cross C. அப்போ ஏ கிராஸ் பி ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஏல இருக்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. அடுத்தது கிராஸ் பியில் இருக்கிறத எழுதிட்டேன். ஓகேவா? ஸோ அதான் நான் இங்கே கணம் போட்டிருக்கேன். ரைட், இப்போ பாருங்க. ஸோ ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ஏழு, இப்படி தானே எழுதுவோம். ஸோ அதை நான் இங்கே எழுத ஸ்டார்ட் பண்ணிடுறேன். That is A cross பியில் என்னெல்லாம் எழுதலாம், லிஸ்ட் அவுட் பண்ணலாம். That is கணம். இதுலேருந்து ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ஏழு. ஓகேவா? ஸோ அதை அப்படியே எழுதுங்க. ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, அடுத்து ஒன்றுக்கு அஞ்சு, அடுத்து ஒன்றுக்கு ஏழு. ரைட், அடுத்தது பியில் அடுத்தது என்ன எழுதலாம்? ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஏழு. அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, அப்புறம் ரெண்டுக்கு ஏழு. ஓகேவா? அடுத்தது நீங்கள் அப்படியே கீழே ஏழு வரைக்கும் நீங்கள் அப்படியே நீங்கள் எழுதலாம். ஓகேவா? அப்போ மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, அடுத்தது மூணுக்கு ஏழு, அடுத்தது நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு மூணு. இன்னும் நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக நான் முன்ன சொன்னது போல தான். ஃபர்ஸ்ட்ல மட்டும்தான் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரும். அடுத்ததுல இருக்க நம்பர்ஸ் அப்படியே நீங்கள் பார்த்து காப்பி பண்ணிகிட்டே வந்துக்கலாம். இங்கே நாலுக்கு அஞ்சு, நாலுக்கு ஏழு. அடுத்தது என்ன இருக்கும்? இங்கே அஞ்சு ஸ்டார்ட் ஆகுமா? ஓகே, அப்போ அஞ்சுக்கு ரெண்டு, இங்கே அஞ்சுக்கு மூணு, அண்ட் அஞ்சுக்கு அஞ்சு, அப்புறம் அஞ்சுக்கு ஏழு. ரைட், அடுத்தது என்னது? ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு மூணு, ஆறுக்கு அஞ்சு, அடுத்தது ஆறுக்கு ஏழு, அடுத்தது ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு மூணு, ஏழுக்கு அஞ்சு, அடுத்தது ஏழுக்கு ஏழு. ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் செட்டை வந்து என் என்லார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய அடுத்த ஏ கிராஸ் பிங்கிற செட்டு. ஓகே ஓகே இப்போ ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும் நம்ம ஆக்சுவலாக? So that is A cross சியை தான் பார்க்கணும் இல்லையா? அதான் நான் இங்கே கீழே போட்டிருக்கேன். ஓகே, அதை ஏ கிராஸ் இங்கே பாருங்க, இங்கே போட்டிருக்கேன். That is A cross என்னெல்லாம் எழுதலாம்? That is A ஒன்னுடைய எல்லாமே ஏழுமே எழுதியாச்சு. அடுத்து சி ஒன்னுடைய ரெண்டு எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ நடுவில் இங்கே எல்லாம் என்ன எழுதணும்? அந்த நம்பர்ஸை நம்ம இப்போ எழுதணும் இல்லையா? என்னென்ன எழுதுவோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே, போட்டாச்சு. இங்கே என்ன இருக்கும்? ரெண்டுங்கிற செட்டு தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய இந்த மேப்பிங் கொடுக்கணும். That is இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, இப்படி தான் நம்ம கொடுப்போம். ஓகே, இப்போ நான் அதை இங்கே எழுதிடுறேன். ஓகே, எப்படி எழுதலாம் பாருங்க. That is A cross C சமம் என்னென்ன எழுதலாம்? That is ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அடுத்து ஆறுக்கு ரெண்டு, அப்புறம் ஏழுக்கு ரெண்டு. Okay, A cross B minus A cross C, அதாவது ஏ கிராஸ் பியில் இருக்கணும். That is இங்கே என்ன அர்த்தம் நமக்கு? ஸோ ஏ கிராஸ் பியில் இருக்கணும், பட் ஏ கிராஸ் சியில் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது பண்ணணும். ஸோ இந்த ஏ கிராஸ் சியில் இருக்கக்கூடாது. ஓகே, ரைட். ஸோ இதை தான் நம்ம வந்து இப்போ பண்ணணும். ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இப்போ நம்ம A cross B A cross சியும் வச்சு நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஏ கிராஸ் இருந்து பாருங்க, ஏ கிராஸ் என்ன இருக்கு? ஒன் கமா டூவா? அப்போ அது வரக்கூடாது. ரைட். அடுத்தது டூ கமா டூ வரக்கூடாது, த்ரீ கமா டூ வரக்கூடாது, ஃபோர் கமா டூ வரக்கூடாது, ஃபைவ் கமா டூ வரக்கூடாது, சிக்ஸ் கமா டூ வரக்கூடாது, செவன் கமா டூ. அப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கிற எதுவுமே வராது. ஓகேவா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மீதி இருக்கிறத நம்ம எழுதுவோம். இதெல்லாம் தான் எதில் இருக்கும்? A cross B minus A cross சில இருக்கும். ஸோ அப்போ மீதி நான் இங்கே எழுதுறேன். இப்போ அந்த ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு நான் எழுதிட்டேன் பாருங்க. That is A cross B minus A cross C அப்படின்ட்டு. ஸோ அதில் பாருங்க, ஸோ ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ஏழு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, மூணுக்கு ஏழு, நாலுக்கு மூணு, நாலுக்கு அஞ்சு, நாலுக்கு ஏழு, அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஏழு, ஆறுக்கு மூணு, ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஏழு, ஏழுக்கு மூணு, ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு ஏழு அப்படின்னு போட்டாச்சு. இதுதான் ஆர்ஹெச்எஸ்னு போட்டாச்சு. Okay, right. இப்போ பாருங்க, இப்போ நம்ம எதை ரெண்டையும் கம்பேர் பண்ணணும்? That is எல்ஹெச்எஸ்ஐயும் ஆர்ஹெச்எஸ்ஐயும் நம்ம கம்பேர் பண்ணணும், அப்படித்தானே? ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்களேன். இங்க பாருங்களேன், நான் ஜஸ்ட் சிம்பிளா சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, இது பதிமூணு, பதினஞ்சு, பதினேழுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அப்படி எழுதக்கூடாது, ஒன்று கமா மூணுன்னு தான் எழுதணும். பட் அது மறுபடியும் மறுபடியும் ரெப்பிட்டேஷனாக படிக்கிறதுனால சொல்றேன். That is பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு இங்க இருக்கா? அடுத்தது இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு இங்க இருக்கா? ரைட். அடுத்து பாருங்க, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு இருக்கா? ரைட். அடுத்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு இங்க இருக்கா? ரைட். அடுத்து ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு இங்க இருக்கா? ரைட். எல்லாமே கரெக்டாக இருக்கும். அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, அறுபத்தேழு இருக்குதா? ரைட். அடுத்தது பாருங்க, எழுபத்தி மூணு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஏழு அதுவும் இங்க இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த எல்ஹெச்எஸ் இந்த ஆர்ஹெச்எஸும் சமம்னு தெரியுது. அப்ப நம்ம என்ன எழுதணும்? ஸோ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு எழுதிட்டு A cross B minus C சமம் A cross B minus A cross C என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதி முடிச்சிருங்க. இது நம்மளுடைய சொல்யூஷன்.